ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட 25 நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த 25 நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் 25 நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 23/8/2024 முதல் 25/8/2024 3 நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் 3 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4 கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த 3 நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த 25 நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பெரிய ஒரு பாக்கியங்களே வந்துட்டுருக்கு. ஒரு மாற்றங்கள், ஒரு சந்தோஷங்கள் எல்லாமே வந்து மேஷராசி அன்பர்களுக்கு கல்யாணம்னு ஒன்று ஆனவுடனே ஒரு சந்தோஷம் வந்துடும். அதுக்குண்டான ஒரு பவர் அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் உங்களுக்கு அப்போ தான் வந்துடும். அது வரைக்கும் நீங்கள் வந்து சாதாரணமாக இருந்திருப்பீங்க. சாதாரணமாக குடும்பத்தில் ஒரு ஒட்டுதலாக நீங்கள் மாட்டுக்கு இருந்திருப்பீங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு குடும்பத்தில் ஒரு பிணைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். உங்களோட வாழ்க்கையிலேயும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி இது வரைக்கும் உங்களோட சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்தார். என்ன பெரிய நன்மை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓரளவுக்கு பரவாயில்லை, சமாளித்து அப்படியே ஒரு ரன் பண்ணி போயிட்டுருக்கீங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார், லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான், 6, 12 இடங்களில் கேது ராகு. ஆக உங்களுக்கு சில அனுகூலமான பலன்கள் இருக்குது அப்படின்னாலும் சில காரியங்கள் நடக்கலை, சில விஷயங்கள் நடக்கலை, ஏதோ போயிட்டுருக்கு. அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் சில அனுகூலங்களை கொடுத்தார், ஓரளவுக்கு சமாளிச்சிங்க. அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது பஞ்சமஸ்தானமாக 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார் சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசி சூரிய பகவானோட இடம். அந்த இடத்துல சுக்கிர பகவான் வரார். தந்தையாரோட ஸ்தானத்தில் இந்த பொழுதுபோக்குக்காரகர் அங்கே வரார்.
சில நேரங்களில் டைட்டாக இருக்கும், சில நேரங்களில் ஃப்ரீயாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகளின் மூலம் மன மகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் சில சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக விஷயங்களில் ரொம்ப நாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அப்படின்னாலும் மனசில் எப்போவுமே ஒரு தெய்வீக சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். காலையில் எழுந்ததுலேருந்தே அப்படி இருக்கும். இந்த மகம் நட்சத்திர காலில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதே தாட். அதனாலேயே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. இல்லைன்னா புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சில பேருக்கு உண்டாகும். அதே நேரத்தில் சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஏன்னா நீங்கள் பண்ணுற புண்ணிய காரியங்கள் உங்களுக்கு அந்த தடைகளெல்லாம் உடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத சில காரியங்கள்லாம் அற்புதமாக நடைபெறும். அதேமாரி சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அதெல்லாம் உண்டாகும். சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமான ஒரு மன நிறைவை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக உயர்வுகள் காத்திருக்கு. ரொம்ப நாளாக நீங்கள் வந்து பதவி உயர்வு கேட்டு அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க, அது இன்னும் ஃபார்வேர்டு ஆகாமல் இருக்குது. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி சம்பள உயர்வு, திடீர்னு இந்த மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் போனஸ், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ டக்கு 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 டக்குன்னு முடியும். மனசில் சந்தோஷம் இருக்கும். 23/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். அதுமாதிரி குழந்தைகளின் மூலம் சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக சில முக்கியமான ஒரு திட்டங்களை எல்லாம் நீங்கள் தீட்டுவீர்கள். இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு. அதேமாரி குழந்தைகளோட படிப்புக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதாவது இந்த மாதிரிலாம் பண்ணினா அந்த குழந்தைகள் நல்லபடியாக படித்து ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு ஒரு உத்தியோகத்துக்கு போவாங்க அப்படின்னு நீங்கள் திட்டம் போடுவீங்க. அதுக்கு சில காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். குழந்தைகளும் நல்லா படிப்பாள். அதனாலே உங்களுக்கு மனசில் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் தாராளமாக கிடைக்கும்.
அதனாலே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, அங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காருவீங்க, அதுவே உங்களுக்கு பெரிய நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தில் 25 நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கோ. நெய் தீபம் ஏற்ற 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 உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அதே மாதிரி குழந்தைகள் நன்னா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த 25 நாட்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.